சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் கிராமத்தில் உள்ள 1 முதல் 4 வார்டுகளில் இஸ்லாமியர்கள் அதிகளவில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது SAR வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதில் இந்த வார்டுகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் விடுபட்டுள்ளதாகவும், சம்பந்தப்பட்ட BLOவிடம் இது தொடர்பாக கேட்டதற்கு வயதை காரணம் காட்டி விடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தாகவும், அதனைத் தொடர்ந்து உடனடியாக சீர்காழி வட்டாட்சியரிடம் தகவல் தெரிவித்தாகவும், தகவலை அறிந்த வட்டாட்சியர் திருமுல்லைவாசல் கிராமத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது வாக்காளர் பட்டியலிலிருந்து சிறுபான்மையினர் வாக்குகள் மட்டும் விடுபட்டதற்கான காரணம் கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் 1 முதல் 4 வார்டுகளிலிருந்தவர்கள் வேறு வார்டிற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேற்கண்ட வார்டுகளில் உள்ள சிறுபான்மையினர் அதிகளவில் விடுபட்டுள்ளதால் உடனடியாக தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்.